நீ ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா?
உனக்கு ஏதாவது என்கிட்ட சொல்லணுமா? உனக்கு தான் சஸ்பென்ஸ் வைக்கிறது பிடிக்கும்ல, அப்ப இதுவும் சஸ்பென்ஸாவே இருக்கட்டும்.
அத்தை, நீங்க எல்லாருமே இங்கதான் இருக்கீங்களா? யாரையும் காணோன்னு தான் ஒவ்வொரு ரூமா தேடிக்கிட்டு இருந்தேன். எல்லாரும் முக்கியமான விஷயமா பேசிட்டு இருந்தீங்களா? கதவை தட்டி தொந்தரவு பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ வந்த விஷயத்த சொல்லு.
இந்த வாலு ஸ்டோர் ரூம்ல இருந்துச்சு மாமா. ஆயுத பூஜை வருதுல்ல, இந்த வால்ல இருக்க துருவெல்லாம் எடுத்து சாணம் புடிச்சு பூஜை ரூம்ல வச்சிட்டுமா? இத கேக்குறதுக்கு தான் வந்தேன்.
சரிம்மா, அப்படியே செய்.
சரிங்க மாமா.
உங்க கனவுலையும் துர்கா தான் வந்தான்னு சொன்னீங்க, இங்கேயும் இவ வாளோட வந்து நிக்கிறா. அப்படின்னா கனவுல வந்தபடியே நடந்துருமா?
நடக்காது. ஆனா அப்படி நடக்காம இருக்கணும்னா நாம ஒரு விஷயத்தை உடனே பண்ணணும்.
என்ன பண்ணணும் பெரியவரே?
ஐயா, எனக்கு பயமா இருக்கு. துர்கா அவ்வளோ ஆங்காரமா இருந்தா வாளால அப்படியே ஒரே வீசு, தலை தனியா உருண்டு ஓடுது. இது கனவுனாலும் நேர்ல பார்த்த மாதிரியே இருந்துச்சு. என் தலை உருண்டு ஓடுறத நானே பார்க்கிறேன். நான் கண்டது ஆயுளுக்கு ஒரு தடவை வர்ற கனவுன்னு சொன்னீங்க, அது கண்டிப்பா பலிக்குன்னு வர சொன்னீங்க. அப்படின்னா இந்த கனவு பலிக்குமா? என் சாவு அந்த துர்கா கையிலையா? இதை தடுக்க வேற வழியே இல்லையா? சொல்லுங்க, வேற வழியே இல்லையா? சொல்லுங்க ஐயா.
ஏன் இல்ல? நம்பி வந்தவங்கள இந்த காலன் என்னைக்கு கைவிட்டிருக்கா?
அவ கையால நீ சாகாம இருக்கணும்னா உன்னால அவ சாகணும்.
என்னங்க ஐயா சொல்றீங்க?
ஆமா ஆவுடை, அதுவும் நாளைக்கு. துர்கா ஜாதகத்தை நான் கணிச்சிட்டேன். நாளைக்கு பௌர்ணமி, அவளுக்கு மரண யோகம் இருக்கு. சாந்தி முகூர்த்தத்துக்கு ஜோசியர் குறிச்சு கொடுத்த 12 மணிக்குள்ள நீ அவ கதையை முடிக்கணும். தவற விட்டுட்ட அவ கதையை முடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் என்ன நடக்கும் தெரியுமா? அவ உன் தலையை எடுத்துருவா.
துர்காவை கொல்லலனா அவ உங்களை கொன்னுடுவாளா?
ஆமா.
பெரியவரே, அவ எதுக்காக உங்களை கொல்லணும்?
யாருக்கு தெரியும்? காலன் கனவுல வந்தத இந்த அளவுக்கு கணிச்சு சொன்னதே பெரிய விஷயம். ஆனா காலன் சொன்ன மாதிரி இன்னைக்கு அவ கதையை முடிச்சாகணும்.